அவ என்ன இந்த 31 முதல் இங்கே வரணும்னு இருக்கிறாங்க.
வட்டுக்கோட்டை பிரதேச வைத்தியசாலையின் பொறுப்பு வைத்திய அதிகாரி செந்தூரனின் இடமாற்றத்தை ரத்து செய்யுமாறு கோரி நாடாளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் பவானந்த ராஜாவுக்கும் நோயாளர் நலன்புரி சங்கத்தினருக்கும் மற்றும் சமூக மட்ட அமைப்பினருக்கும் இடையே விசேட கலந்துரையாடல் ஒன்று இன்றைய தினம் திங்கட்கிழமை வைத்தியசாலையில் நடைபெற்றது. இந்த கலந்துரையாடலின் போது மக்கள் கருத்து தெரிவிக்கையில்,
எமது டாக்டர் பவானந்தராஜா அவர்களை அழைத்து நாம் எமது வைத்தியசாலையின் நிலைமைகள் பற்றி விரிவாக விளக்கம் கொடுத்துள்ளோம். அவர் எமது வைத்தியசாலையை பார்வையிட்டு அதன் குறைபாடுகளை கேட்டறிந்து அதற்கான நிவர்த்திகளை மேற்கொள்வதற்கு உரிய அதிகாரிகளை அணுகுவதாக எமக்கு உறுதியளித்து செல்கின்றார். முக்கியமாக எமது பொறுப்பு வைத்திய அதிகாரி டாக்டர் செந்தூரன் ஐயா அவர்கள் கடந்த 1.5 வருடங்களுக்கு மேலாக இங்கே கடமையாற்றி கொண்டிருக்கின்றார். அவர் வந்திருந்த காலத்திலே இப்பொழுது எமது ஆண்கள் பெண்கள் விடுதிகள் புனரமைக்கப்பட்டு இயங்க வைக்கப்பட்டுள்ளது. அத்தொழுது எமது குழந்தை பிள்ளைகள் வார்டு, பீடியாட்ரிக் வார்டு திருத்தி அமைக்கப்பட்டுள்ளது. பற்சிகிச்சை நிலையம் திருத்தி அமைக்கப்பட்டுள்ளது. அப்படி பலதரப்பட்ட முன்னேற்றகரமான வேலைகளை அவர் இப்பொழுது எமது வைத்தியசாலையிலே மேற்கொண்டு வருகின்றார். அந்த நேரத்திலே அவருக்கான வருடாந்த இடமாற்றம் தற்பொழுது இந்த டிசம்பர் 31ஆம் தேதியில் வருகின்ற காரணத்தினால் அவரை வேறு இடத்திற்கு இடம் மாற்றுவதற்கு வைத்திய அதிகாரி அவர்கள் நடவடிக்கை மேற்கொண்டுள்ளதாக நாம் கேள்விப்பட்டோம். ஆனால் இந்த வைத்திய அதிகாரியை எமது பிரதேசத்திலிருந்து இடம் மாற்றினால் தற்பொழுது நடைபெற்று கொண்டிருக்கின்ற அபிவிருத்தி வேலை திட்டங்கள், நடைபெற்ற அபிவிருத்தி வேலை திட்டங்கள் எல்லாம் ஒரு வீண் விரயமாக போகக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் ஏற்படுகின்றது. அதனால் இப்பகுதியில் உள்ள எமது அராலி பிரதேசம் மட்டுமல்ல, வட்டுக்கோட்டை பிரதேசத்தில் உள்ள அநேக மக்கள் இந்த வைத்தியசாலையை பிரயோசனப்படுத்தி கொண்டு வருகின்ற காரணத்தால் அவர்கள் எல்லோரும் பாதிக்கப்படக்கூடிய ஒரு நிலைமை ஏற்படுகின்றது. அத்துடன் இந்த வைத்தியசாலையில் 1947ஆம் ஆண்டே ஆரம்பிக்கப்பட்ட போது இங்கே விடுதிகள் எல்லாம் இயங்கி 24 மணித்தியால சேவையை இந்த மக்களுக்கு வழங்கி வந்திருக்கின்றது இந்த வைத்தியசாலை. பின்னர் நாட்டில் ஏற்பட்ட போர் சூழல்கள், பலதரப்பட்ட காரணிகளால் 2005-6ஆம் ஆண்டிற்கு பிற்பாடு இந்த வைத்தியசாலையின் இயங்கு நிலை தற்காலிகமாக குறைக்கப்பட்டது. அதோடு இங்கே வைத்திய சேவையிலே இந்த நோயாளர் தங்கியிருந்து வைத்தியம் பெற்றுக்கொள்கின்ற நிலைமை முற்றாக நிறுத்தப்பட்டது. இப்பொழுது நமது செந்தூரனையா வந்ததின் பிற்பாடு அந்த செயற்பாடுகள் எல்லாம் மீள ஆரம்பிக்கப்பட்டு தற்பொழுது மிக கன கச்சிதமாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. ஆகவே இந்த வைத்திய அதிகாரி அவர்களின் இடமாற்றம் உண்மையிலேயே நடைபெறுமாக இருந்தால் இந்த வைத்தியசாலையின் முன்னேற்றகரமான செயற்பாடுகள், அடுத்தது வைத்தியசாலையின் நோயாளிகள் தங்கியிருந்து சிகிச்சை பெறுகின்ற செயற்பாடுகள் எல்லாம் மந்தகதியில் போய் கடைசியில் முற்றுமுழுதாக நின்றுவிடக்கூடிய ஒரு அபாயகரமான சூழ்நிலை காணப்படுகின்றது. ஆகவே எமது வைத்திய அதிகாரி அவர்களின் இடமாற்ற கோரிக்கையை தொடர்ந்து ஒரு வருடமாவது எமது வைத்தியசாலையில் கடமை ஆற்றுவதற்கான வழிவகைகளை சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் செய்து கொடுப்பார்கள் என்ற நம்பிக்கையில் தற்பொழுது எமது பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களை அழைத்து நாம் அந்த விடயங்களை முற்றுமுழுதாக அவரிடம் கூறியிருக்கின்றோம். அவர் அதனை மேற்கொள்வதாக நமக்கு உறுதியளித்து சென்றுள்ளார். 5 வருஷம் வேலை செய்யக்கூடிய நிலைமை ஒவ்வொரு டிஎம்ஓக்கள் ஒரு வைத்தியசாலையில் இருக்கின்ற காரணத்தினாலும் எமது டிஎம்ஓ அவர்களுக்கான இடமாற்றம் 2021ஆம் ஆண்டிலேயே அவருக்கான இடமாற்றம் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் நாங்கள் இதுக்கு முன்னம் இருந்த பொறுப்பு வைத்திய அதிகாரி அவர்களை இங்கே தங்கி தமது கடமையை தொடருமாறு 2 வருடங்களுக்கு மேலாக நாம் அவரை இங்கே இடை மறித்து வைத்திருந்ததன் காரணத்தினால் எமது தற்போதுள்ள வைத்திய அதிகாரி இங்கே கடமையை பொறுப்பேற்பதற்கு 2 வருடங்கள் தாமதமாகியே இங்கே வந்துள்ளார். அந்த காரணத்தினால் அவர் தற்பொழுது இங்கே வந்து 1.5 வருட காலத்திற்குள்ளேயே அவற்றை இடமாற்றத்தை பூரணப்படுத்த வேண்டிய தேவை அரசாங்கத்துக்கு இருப்பதாக எங்களுக்கு கூறப்பட்டுள்ளது.
இன்றைய தினம் இந்த வட்டுக்கோட்டை பிரதேச வைத்தியசாலையின் நோயாளர் நலன்புரி சங்கத்தினரின் அழைப்பை ஏற்று நான் இந்த வைத்தியசாலைக்கு இன்று வந்து இந்த வைத்தியசாலை இந்த அபிவிருத்தி தொடர்பாக அவர்களோட கலந்துரையாடி இருக்கிறேன். அவர்கள் முக்கியமாக சொன்னது தங்களுடைய வைத்தியர் இங்கு தற்சமயம் கடமையாற்றி கொண்டிருக்கிற வைத்தியரை மேலும் ஒரு வருடத்துக்கு நீடித்து தரப்படும் கேட்டிருக்கிறார்கள். அவர் வந்து அந்த வருடாந்த இடமாற்றத்தில் இருப்பதனால அது தொடர்பாக நாங்கள் சுகாதார அதிகாரிகளுடன் இதை ஏற்ற அந்த பிராந்திய சுகாதார அதிகாரிகளுடன் இதை பற்றி நான் கதைக்கணும். நான் அதை பற்றி ஏற்கனவே கதைத்திருக்கிறேன். என்றாலும் திரும்பவும் நாங்கள் இது தொடர்பாக அவரோட கதைப்போம். அதோட இங்கு வந்து தேவையான வளங்கள் எல்லாம் கட்டட வசதிகள் இருந்தும் இந்த கார்டர் ரிவிஷன் செய்யாததால் இந்த வீணாகவே இந்த கட்டடங்கள் மற்றும் அந்த ரிசோர்ஸ் எல்லாம் வீணாக இருக்கின்றது. எனவே இந்த பகுதியில் இருக்கிற மக்களுக்கு இது ஒரு மிக வரப்பிரசாதமாக வேண்டாம், இதை நாங்கள் அபிவிருத்தி செய்ய வேணும். நான் அதுக்கான முயற்சிகளை சுகாதார அமைச்சும் மற்ற அரசாங்கத்துடன் கதைச்சு செய்யலாம் என்று எதிர்பார்க்கிறேன். என்று மிகவும் ஒரு பயனுள்ள விஜயமாக இது அமைந்தது. எனவே நான் இதுக்குரிய நடவடிக்கைகளை உரிய அதிகாரிகளுடன் கதைத்து இதை இந்த மக்களுக்கான இந்த வைத்தியசாலையாக இதை மாற்ற வேண்டும் நான் யோசிச்சிருக்கிறேன். எலிக்காய்ச்சல் தாக்கம் உதாரணமாக அது அந்த வடமராட்சி பகுதியில் கூட இருந்தது. இந்த பகுதிகளில் இன்னும் பெருசாக ஒன்றுமே ரிப்போர்ட் பண்ணப்படவில்லை. இருந்தாலும் அது தொடர்பாக விழிப்புணர்வோடு இருக்குமாறு சொல்லியிருக்கிறேன். அதற்குரிய மருந்துகளும் காணத்தக்களவு இங்கு கையிருப்பு இருக்கின்றது. அதுக்கு தடுப்பு முறைகளையும் மக்கள் கையாண்டால் அந்த நோயோரளவு கட்டுப்படுத்த முடியும்.
ஒட்டுமொத்த யாழ்ப்பாணத்திற்கும் வந்து எவ்வாறான நிலைமைகளை அரசாங்கம் மேற்கொள்கின்றது நோயை தடுப்பதற்கு?
இந்த நோயை தடுப்பதற்கு அரசாங்கம் வந்து எங்களோட சுகாதார அதிகாரிகள் அந்த சுகாதார வைத்திய அதிகாரிகள் ஊடாகவும் மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துவதோடு இந்த மருந்து வகை தடுப்பு வராமல் இருக்கிற டாக்ஸிசைக்கிளின் மருந்தையும் தாராளமாக இங்கு சென்ற போன முறை அனுப்பியிருக்கிறார்கள். அதில் கொடுப்பதன் மூலம் இந்த நோயை குறைக்கலாம். இப்போ நோய் தாக்கம் குறைந்து கொண்டு வந்திருக்கின்றது, அநேகமாக குறைந்து கொண்டு வந்து விட்டது.